இலக்கணங்களை எல்லாம் வகுத்திருக்கிறது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த கடவுள்னு கண்டதை நம்புறான்ல, அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, சில வித்தியாசமான சில தகுதிகள் ஒரு பொருள்ல பாக்குறான். வித்தியாசமான ஒரு தந்திர காட்சியை ஒருத்தன் செய்வான், வித்தியாசமான முறையில் ஒருத்தன் தவம் செய்வான். ஒருத்தன் கடவுளே கடவுளே கடவுளேன்னு சொல்லி என்ன செய்யறது, தியாகம் தவம் பண்ணிக்கிட்டே இருக்கான். கோயிலே கதின்னு கிடக்குறான், பள்ளிவாசலே கதின்னு கிடக்குறான், கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கிறத பார்த்தவன என்ன நினைக்கிறான்னு கேட்டா, இப்படியே கடவுளுக்காக ஒருத்தர் தன்னை அர்ப்பணிப்பாரேயானால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவருக்கு கடவுள் பவர் வந்துரும். அடிப்படையே காரணம் என்னது? எதனால அந்த மனுஷன் கடவுள் நினைக்கிறான்? நம்ம கடவுளுக்கு தியாகம் பண்ண முடியல, நம்ம கடவுளுக்கு தவம் பண்ண முடியல, அவர் கடவுளுக்காக தன்னை அர்ப்பணிச்சிட்டு இருக்கிறாரு, கடவுளுக்காகவே தன்னை தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியெல்லாம் யார் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் என்னவா மாறிட முடியும்? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் தன்மையை பெற்று அவங்களே கடவுளாகி விடுவார்கள். இப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் கடவுள்கள் பெருகுவதற்கும் கடவுள் இல்லாதவர்களை கடவுள் என்று நம்புவதற்கும் அடித்தளமாக அமைந்திருக்கிறது. Islam என்ன சொல்லுவது தெரியுமா? ஒரு காலத்திலையும் எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் மனிதன் என்ற தன்மையிலிருந்து அவர் விடுபடவே முடியாது. அதுக்கு உரைகளாக நபிமார்களை, இறை தூதர்களை கொண்டு வந்து Islam நிப்பாட்டுகிறது. மகான்கள்ல பெரிய மகான்கள் யாரு? இறை தூதர்கள். முகமது நபியில இருந்து அவர்களுக்கு முந்தி வந்த இறை தூதர்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டாந்து காட்டி, இந்த பார் இவங்கெல்லாம் மகான்கள், இவங்களெல்லாம் எனக்காக தியாகம் செய்தவர்கள், இவர்கள் எல்லாம் எனக்காக தவம் செய்தவர்கள், ஆனாலும் இவர்கள் கடவுளாக முடியல, கடவுளுடைய ஒரு தன்மையும் அவர்களுக்கு பெற முடியல என்று ஏராளமான சம்பவங்களை கொண்டாந்து முன்னாடி நிறுத்தி, இவங்களே கடவுளாகலன்னா வேற ஆள் ஆக முடியுமா என்று கேட்கிறது. இப்ப நபிகள் நாயகம் முகமது நபி எடுத்துக்கிறோங்க. உலகத்திலே சிறந்த ஒரு மனிதர் என்று நம்ம நம்புறோம். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் முகமது நபி அவர்கள் தான் உலகத்திலேயே சிறந்த மனிதர், நல்ல வழிகாட்டி, முஸ்லிம்கள் நம்ம நம்புறோம். அந்த முகமது நபி அவர்களுக்கு வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுக்குறான். முதல்ல நாலு பொம்பளை பிள்ளைய கொடுத்து ஆம்பளை பிள்ளை இல்லாம இருந்து கடைசியா ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுக்குறான். ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லாத ஒரு ஆளுக்கு ஆம்பளை பிள்ளை கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சியோட நபிகள் நாயகம் இருக்கும் பொழுது குழந்தை பால் குடிச்சுக்கிட்டு இருக்கிற பருவத்திலே குழந்தைய எடுத்துக்கிறான். இதுல என்ன மெசேஜ் அல்லாஹ் வைக்கிறான் நமக்கு? முகமது நபி அல்லாஹ் இல்ல, முகமது நபி கடவுளாக முடியல, அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை நான் கொடுத்த மாதிரி கொடுப்பேன், எடுத்த மாதிரி எடுத்துருவேன், அது அவருக்கு தடுக்க முடியாது, அவருக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு குழந்தை அவருக்கு உண்டாக்கி கொள்ள முடியாது. கண்ணீர் விட்டு அழுறாங்க. அல்ல ததுமவு கண்கள் இரத்த கண்ணீர் வடிக்கின்றன. ஒல் கல்பு யஹ்சுனு, உள்ளம் வந்து வேதனைப்படுகிறது. ஓ இன்னாலி ஃபிராக்கிக்க யா இப்ராஹிம் லமஹ்சூனூன். இப்ராஹிமே, இப்ராஹிம் மகனுக்கு பேரு, உன்னுடைய பிரிவுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், கவலை, என்னால் ஒண்ணும் முடியாது, எனக்கு என்ன செய்ய முடியும், நான் மனுஷன் தானே. அப்ப முகமது நபி இறைவனுக்காக அவ்வளவு தவம் செய்து இருந்தும் கூட அவங்களுக்கு ஒரு பிள்ளையை அல்லாஹ் கொடுத்து எடுத்துக்கொண்டால் அதை தடுக்க முடிந்ததா? கடவுள் தன்மை உங்களுக்கு வந்துச்சா? கடவுளுடைய ஆற்றல்ல ஒரு பங்கு அல்லாஹ் கொடுத்தானா? கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி அவர்களுக்கு நாலு பொம்பளை பிள்ளையை கொடுத்த இறைவன் வந்து மூணு பொம்பளை பிள்ளைய அவங்க உயிரோட இருக்கும்போது எடுத்துக்கிட்டான். ஜைனபு உண்ட ஒரு மகளை கொடுத்தான், அவங்க உயிரோட இருக்கிறாங்க, மகளை எல்லாம் எடுத்துக்கிறான். ருக்கையாண்டு ரெண்டாவது மகளை கொடுக்குறான், அவங்களையும் எடுத்துக்கிறான், முகமது நபி உயிரோட இருக்கிறாங்க. மூணாவது மூக்குல்சும கொடுக்குறான், அவங்களையும் எல்லாம் எடுத்துக்கிறான், இவங்க உயிரோட இருக்கிறாங்க. ஒரு மனிதர் அவர் வாழ வைத்து விட்டு அவருடைய பிள்ளைகள் மரணிப்பதை விட ஒரு துன்பம் ஏதாவது இருக்குமா? நான் உயிரோட இருக்கும் பொழுது என் பிள்ளைகள் மரணித்தா எவ்வளவு பெரிய கவலையா இருக்கும், எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு துன்பத்திற்கு நபிகள் நாயகம் ஆளாகும் பொழுது அவங்க தடுத்துக் கொள்ள முடிஞ்சா? தங்கள் பிள்ளையை காப்பாற்றிக் கொள்ள முடிஞ்சா? முடியவில்லை. பெரிய பெரிய நபிமார்கள், இப்ராஹிம் நபிக்கு தள்ளாத வயசுல அல்லாஹ் பிள்ளையை கொடுக்குறான், ஜக்கரியா நபிக்கு தள்ளாத வயசுல பிள்ளையை கொடுக்குறான். அவங்க இளம் வயசுல பிள்ளைக்கு ஆசைப்பட்டு பார்த்தாங்க, எந்த ஒரு பவரும் கொடுக்கல. அதே மாதிரி முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதராகவும் நெருங்கின அல்லாஹ்வுக்கு அடியாராகவும் இருந்தார்கள். அவங்களுக்கு உலகத்து செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் கொடுத்தானா? இந்த உலகத்துல வாழும் பொழுதுங்க ஒரு சட்டைக்கு மறு சட்டை கிடையாது, ஒரு துண்டை தான் போர்த்திக்கிடுவாங்க, அதான் அவங்களுடைய ஆடை. பெரிய அரண்மனை சக்கரவர்த்தி மாதிரி வாழ முடியல அவங்களுக்கு, அல்லாஹ் கொடுக்கவில்லை. அவங்க வீட்டுல வந்து என்ன சாப்பாடு? அவங்க மனைவி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மூன்று மாதங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக அடுப்பரிக்க மாட்டோம், ஒரு பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்ப்போம், மூணு மாசம் ஓடி இருக்கும், வீட்டுல அடுப்பு பத்திருக்க மாட்டோம். அப்ப என்னத்தை தான் சாப்பிடுவீங்க? பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான். மூன்று மாத காலங்களுக்கு அடுப்பு பத்தாம, ரொட்டி சுடாம, சப்பாத்தி போடாம, குழம்பு இல்லாம பேர்ச்சம்பழத்தையும் தண்ணியும் சாப்பிடக்கூடிய வறுமையில இருந்தாங்களே. கடவுள் தன்மை இருந்தா உண்டாக்கி இருக்கலாம்ல. அவங்களுக்கு ஏதாவது நினைச்சதை உண்டாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்தால் வகை வகையா சாப்பிட்டு இருக்கலாமா இல்லையா? அப்ப வயிற்றுல கல்லை கட்டி கொண்டு ஒட்டிய வயிறோடு வாழ்ந்து காட்டினார்கள். எனக்கு முடியாது, நான் உங்களை போல மனுஷன்தான். அப்ப அவங்களுடைய அவங்களுக்கு வசதியை பெருக்கிக் கொள்ள முடியல, அவங்க அரண்மனையில வாழ முடியல, குடிசையில வாழ்றாங்க, கைத்து கட்டுல படுத்து கிடந்தாங்க. இதெல்லாம் எதை காட்டுது? மனிதர் எவ்வளவு தவம் செய்து நல்லடியாராக போனாலும் சரி, அவர் மனிதராகத்தான் இருப்பார் கடைசி வரைக்கும். மனித தன்மைக்கு ஆகாயத்துல பறந்துட முடியாது, கோட்டை கட்டிட முடியாது, புள்ள இல்லாதவங்களுக்கெல்லாம் புள்ளைய கொடுத்துட முடியாது, ஏழையா இருக்கிறவங்க எல்லாம் செல்வந்தரா ஆக்கிட முடியாது. அவங்க அல்லாஹ் எதை தீர்மானித்திருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்று வாழ்நாள் பூரா காட்டினாங்களா இல்லையா? எத்தனையோ நபிமார்கள், இறை தூதர்கள் அல்லாஹ்வுக்காக அவ்வளவு தவம் செய்தும் கூட எதிரிகளால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கொல்லப்படுறத ஒரு தோல்வி என்ன இருக்கிறது? தவம் செய்யறாங்க, இறைவனுக்கு தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. அவங்க எதிரிகளால் கொல்லப்படாமல் தங்களுடைய வாழ்நாளை அதிகரித்துக் கொள்ள முடியல, அதை பார்க்கிறோம். அவங்களுடைய பிள்ளைகளுக்கு பொண்டாட்டிக்கு நேர்வழியை சொல்றாங்க, பொண்டாட்டியும் பிள்ளையும் கேட்கல. இப்படி எத்தனை நபிமார்கள்? நூஹ் நூஹ் நபியுடைய பொண்டாட்டி அவர் சொல்ல கேட்கல, லூத் நபியுடைய பொண்டாட்டி அவர் சொல்ல கேட்கல. தன் மனைவிக்கு நேர்வழி காட்ட முடிஞ்சா? நபிகள் நாயகம் பெரிய தகப்பனாரு போய் Islam த்தை பத்தி சொல்றாங்க, ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாரு. அவங்க கையில் அதிகாரம் இருந்தா அவங்களோட நேர்வழி கொண்டு வந்துடலாமா இல்லையா? உடனே அல்லாட்ட இருந்து ஆர்டர் என்ன வருது? நீ நினைச்ச ஆட்களாம் நேர்வழி காட்ட முடியாது, சொல்றதுதான் உன் வேலை, நான் நாடியவர்களை நான் தான் நேர்வழி கொண்டு வருவேன். இப்படி நபிமார்களுடைய வரலாறுகளை கொண்ட முன்னாடி காட்டி, நீங்கள் கடவுளுக்கு எவ்வளவு பெரிய தவம் செய்தாலும், எவ்வளவுதான் உங்களை அர்ப்பணித்தாலும், எவ்வளவுதான் அல்லாஹ்வுக்காக உங்களுடைய வாழ்நாளையை செலவிட்டாலும் சரி, மனிதன் என்ற படியிலிருந்து ஒரு படி மேல நீங்கள் ஆக முடியும். நல்ல மனிதன் கெட்ட மனிதன் என்று பிரிக்க முடியுமே தவிர மனித தன்மைக்கு மேல போக முடியாது, இறைத்தன்மையை பெற முடியாது என்பதை எல்லாம் Islam வந்து இவ்வளவு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த இறை இலக்கணங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு சின்ன ஒரு சூறாவுல, சின்ன ஒரு அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். எப்படி முடிக்கிறான்? இறைவன்னா யாருன்ற கேள்விக்கு குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ்ங்கிற கடவுள் என்பவன் ஒரே ஒருத்தன் தான். அல்லாஹு சமத், அல்லாஹ்ங்கிறவன் எந்த தேவையும் இல்லாதவன். லம் எலித், அவன் யாரையும் பெறவில்லை. வலம் யூலது, யாருக்கும் அவன் பிறக்கவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர யாரும் இல்ல. அவனை போல இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், அவனை மாதிரி எதுவும் இல்ல, எதை போல அவன் இல்ல. இந்த வேறுபாட்டை புரிந்து கொண்டோமையானால் சரியான கடவுளை புரிந்த நன்மக்களாக இருக்க முடியும். கடவுளை சரியாக நீங்கள் புரிந்து கொண்டீர்களேயானால் மதத்தை சொல்லி எவனை ஏமாத்த முடியாது, உண்டியலை வச்சு உங்களை ஏமாத்த முடியாது, கோலத்தை வச்சு ஏமாத்த முடியாது, மேஜிக் பண்ணி உங்களை ஏமாத்த முடியாது, மந்திர தந்த வித்தைகளை சொல்லி உங்களை ஏமாத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவரை நம்பக்கூடிய நேரத்தில் நீங்க ஒழுங்கா நடப்பீங்க. நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கேட்டுக்கிட்டு இருக்கிறான், கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு தெரியாமல் ஒரு துரும்பை கூட நம்ம எடுத்து போட முடியாது. இந்த மாதிரியான ஒரு அச்சமுள்ள மக்களாக நம்ம மாற முடியும். இப்படி நம்பாத காரணத்தினாலதான், கடவுளை கேலி பொருளாக ஆக்கிவிட்ட காரணத்தினாலதான் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லா விதமான தீமைகளையும் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாறி கடவுளை சரியான முறையில புரிந்து கொண்டு அவனுக்கு அஞ்சி பயந்து ஒழுக்கமுள்ள நன்மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.